தேர்தல் நெருங்குவதையொட்டி கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் தலைவர்கள் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர். தென்சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் விருகம்பாக்கம் பகுதியில் பிரச்சாரம் செய்தார். இந்த தேர்தல் சங் பரிவார அமைப்புகளுக்கு சமூக நீதி காக்கும் அமைப்புகளுக்கும் இடையிலான யுத்தம் என்று திருமாவளவன் பேசினார். பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பிரதமரை விமர்சிக்காமல் முதலமைச்சரை விமர்சித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதியானதுதான். தமிழ்நாட்டில் 40 இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வெற்றி பெறும். அவர்கள் என்ன நெருக்கடி தந்தாலும், பிரதமர் மோடி எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும், எல்லா தொகுதிகளிலும் அவர் இங்கே டேரா அடித்தாலும் பாஜக ஒருபோதும் இங்கே காலூன்ற முடியாது, வேரூன்ற முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாடு என்பது வட இந்திய மாநிலங்களைப் போல உங்கள் மாய்மால அரசியலில் வீழக்கூடிய சாதாரண ஆட்கள் அல்ல, பண்பட்டவர்கள்.
தேனி அல்லி நகரம், அரண்மனை புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் தான் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக அதிமுக திமுகவுக்கு உதவுவதாக தெரிவித்தார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்குகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்காகவே எடப்பாடி பழனிசாமி திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக விமர்சனம் செய்தார்.
திமுகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, திமுகவிற்கு பிரதம வேட்பாளர் யாரும் கிடையாது, பழனிசாமிக்கும் கிடையாது. மோடி அவர்களுக்கு எதிரான பிரதம வேட்பாளராக இருக்கிறாரா என்றால் உறுதியாக கிடையாது. மீண்டும் மோடி அவர்கள் தான் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கிறார்.
மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசனுக்கு ஆதரவு திரட்டிய மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் கீழடியின் நாயகன் என்று வெங்கடேசனை புகழ்ந்தார். சு வெங்கடேசனை விட மக்கள் பணி செய்த எம்பிக்கள் வேறு இருக்க முடியாது என்று பாராட்டிய கமல் அவருக்கு வாக்களித்தால் மதுரை மேலும் வளர்ச்சியடையும் என்றார்.
மக்கள் நலன்தான் எங்கள் மையம், மக்கள் நீதிதான் எங்கள் நீதி, அதுதான் சமூக நீதி. எல்லாம் ஒன்றுதான் என்பதற்கு அடையாளமாக இங்கே அத்தனை கொடிகளும் தேசத்திற்கு ஆபத்து என்னும் பொழுது கூடி நிற்கின்றன, ஒன்றாய் பறக்கின்றன. இதை மதுரைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை.
கோவை பீளமேடு பகுதியில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருடன் சந்திரபாபு நாயுடு மகனும் தெலுங்கு தேச கட்சி பொதுச் செயலாளருமான நர லோகேஷ் ஆதரவு திரட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.